Hi friends, good evening. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த coin ஒரு ரூபாய் நாணயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, Hyderabad mint, Quit India Movement golden jubilee coin. வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. மதிப்பு ஒரு ரூபாய். கலவை செம்பு நிக்கல் கலந்த கலவை. எடை ஆறு புள்ளி ஒன்று கிராம். விட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர். தடிமன் ஒன்று புள்ளி ஆறு மில்லிமீட்டர். வடிவம் வட்ட வடிவம். நினைவு வெளியீடு வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் ஐம்பதாம் ஆண்டு நினைவு, பிரிட்டிஷ் படைகள் திரும்பப் பெறுதல். முன்பக்கம் அசோக சிங்கப்பீடம். கீழே உள்ள மதிப்பு. இந்த coin U N C கண்டிஷனாக இருந்தால் முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய் வரைக்கும் விலை போகும். ஈபே போன்ற தளங்களில் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் விலை போயிருக்கிறது இந்த நாணயம். இந்த மாதிரி நாணயம் உங்களிடம் இருந்தால் coin பஜார் டாட் காம் அல்லது ஈபே டாட் காம் அல்லது நாணயங்கள் கண்காட்சி, நாணயங்கள் எக்ஸிபிஷனில் இது போன்ற காயின்களை நல்ல விலைக்கு விற்கலாம். வெளிநாட்டு வியாபாரிகள் நல்ல விலைக்கு வாங்கி கொள்வார்கள். ஒவ்வொரு மின்ட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி விலை இருக்கும். இந்த காயினும் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் விலை போயிருக்கிறது. இந்த மாதிரி coin உங்களிடம் இருந்தால் நீங்களும் அதனை நான் சொன்ன தளங்களில் விற்பனை செய்து கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து பழைய நாணயங்கள் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.